டெல்டா மாவட்ட விவசாயிகளே, மழை பெய்யுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதற்கான ஒரு தெளிவான அறிக்கை தான் இந்த அறிக்கை. தமிழ்நாட்டுக்கு மூணு நாளைக்கு கனமழை எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூணு நாளையும் டெல்டா மாவட்டத்தில் மழை பெய்யுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவதுங்க, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ந்து மேற்கு தென்மேற்காகவே நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டுக்கு மழை பெய்யும்ட்டு இந்திய வானிலை மையம் சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கே மழை பெய்ய போகுதுன்னா நம்மளுடைய வட தமிழகம், குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்களில் தான் மழை இருக்க போகிறது. நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களில் பெரிய லெவலில் மழை இருக்காது. டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பனிமூட்டமாக காணப்படலாம். சில நேரங்களில் அவ்வப்போது லேசான தூறல் சாரலுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம பெரிய லெவலில் மழையை வந்து டெல்டா மாவட்ட மக்கள் நம்பி இருக்க வேண்டாம். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ தண்ணீர் தேவைப்பட்டால் கட்டுங்க. சில பயிர்கள்லாம் ரொம்ப வாடக்கூடிய நிலவையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக தண்ணீர் தேவை இருந்ததுன்னா அதை இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த மாத இறுதி, அதாவது குறிப்பாக நான் வந்து என்னுடைய வீடியோவில் பதிவு செஞ்சுருக்கேன். அதாவது ஜனவரி ஜனவரி முதல் வாரத்தில், இந்த மாத இறுதியும் ஜனவரி முதல் வாரத்தில் நமக்கு வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம இந்த மழையை வந்து பெரிய லெவலில் எதிர்பார்க்க வேண்டாம். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் டெல்டா மாவட்டத்துக்கு பெரிய லெவலில் மழை இருக்காது. மழை இருக்காது. தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் திருவாரூர், நாகப்பட்டினம், அதன் பிறகு மயிலாடுதுறை, இந்த மாவட்டங்கள் பெரிய லெவலில் மழையை வந்து நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சில பேர் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. நமக்கு வந்து இந்திய வானிலை ஆய்வு மையமே சொல்லிட்டாங்க, மூணு நாளைக்கு வந்து கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, இதனால் பெரிய லெவலில் மழை பெய்யும். டெல்டா மாவட்ட மக்கள் இதை நம்பி இருப்பீங்க. டெல்டா மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, நான் மற்ற விவசாயிகளுக்கும் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்தில் குறிப்பாக நம்மளுடைய சென்னை உட்பட சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டம், அதுக்கப்புறம் நம்மளுடைய தெற்கு ஆந்திரா, இந்த பகுதியில் தான் நல்ல மழை இருக்க போகுது. ஏன்னா இந்த நிகழ்வு வர வர நெருக்கமாக வர வர வடதமி வட தமிழகத்துக்கு மிக நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் தான் இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்காக நகரப்போகிறது. ஆனால் எப்படி வந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டத்துக்கு இப்போ வரைக்கும் பார்க்கும்போது நமக்கு பெரிய லெவலில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு தெரியலை. அதனால் விவசாய பணிகளை நீங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கவலைப்படாமல் மேற்கொள்ளலாம். மழை வந்துடும், பூச்சி மருந்து, இந்த பூச்சி மருந்து அடிக்கிறது இல்லை வேறு ஏதாவது அடிக்கிறது, எது அடிக்கிறதா இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாமல் பார்க்கலாம். இந்த மழையை பார்த்து பயப்பட தேவையில்ல. இந்த நிகழ்வு பனி மூட்டத்தை கொடுக்கும். நமக்கு ஒன்றும் பெரிய லெவலில் டெல்டா மாவட்டத்தில் நம்ம மழையை எதிர்பார்க்க வேணாம். டெல்டா மாவட்டம் மட்டும் இல்லை, நம்மளுடைய தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், உள் மாவட்டங்களாக இருக்கட்டும். ஆனால் இந்த நிகழ்வு வந்து ஒரு வான மேகமூட்டம், ஒரு மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வானம் தொடர்ந்து மேகமூட்டமாக காணப்படும். இருபத்தி ஏழாம் தேதி இந்த நிகழ்வு தொடர்ந்து போக போக தென்மேற்காக போக போக இலங்கைக்கு நெருக்கமாக வந்து போக போக தொடர்ந்து மேகமூட்டமாக காணப்படும். அவ்வப்போது லேசான தூறல் சாரெல்லாம் இருக்கலாம். சென்னைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கு இன்று இரவிலிருந்தே படிப்படியாக முழுவதும் வானிலை மாறும். தொடர்ந்து வானிலை என்பது அடுத்த இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இப்படியே நீடிக்கும். சரியா? இதுதான் வானிலை பதிவு. அதனால் இந்த செய்தியே முழுக்க முழுக்க டெல்டா மாவட்ட மக்களுக்கு தான். அவங்க எதிர்பார்த்து காத்திருப்பாங்க, மழை பெய்யும் மழை பெய்யும், நம்ம இந்த மழையை எதிர்பார்த்து காத்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மழையை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். மழையை எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம ஜனவரி முதல் வாரத்தில் எதிர்பார்ப்போம். அடுத்த வரக்கூடிய நிகழ்வுலையாவது நமக்கு மழை கிடைக்குமான்னு எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி.